பத்மினி வேறு வழியே இல்லாமல் வந்து எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை. இப்போ இவங்க வந்து ஜெமினி கோயிலுக்கு வர சொன்னாங்க. ஜெமினி கோயிலில் வந்து அவர் ஏதோ பத்மினி கூப்பிடுது லவர்னு ஒன்று வந்தாங்க. வந்த உடனேயுமே அந்த அம்மா வந்து இப்போ ஜெமினியை ஒத்துக்க வைக்கணும், என்னை மன்னிச்சுக்கோங்க, வேறு வழி இல்லை, நான் காதலெல்லாம் பார்த்துருக்க முடியாது, இவங்களை தான் அப்படின்னு. ஸோ அங்கேயும் ஜெமினி ஒத்துக்க வைக்கணும், அது ஒரு கஷ்டமான இடம். இங்கேயும் ஜெமினி வந்து ஒத்துக்க வைக்கணும், இது ஒரு கஷ்டமான இடம். ரெண்டு இடத்துலையுமே அந்த ரெண்டு டைரக்டர்களும் ரைட்டரு, அவன் பேனா அங்கே விளையாண்டுருக்கும்.
இயக்குனர் ஆர் தங்கபாண்டியன் இயக்கத்தில் தேவா புரொடக்ஷன் மற்றும் தேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மாடர்ன் கோடை விழா. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு Mister N Ramaswamy, Mister K Bhagyaraj, R K Selvamani, Mister Michael K Raja மற்றும் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறையா சினிமா சின்ன படங்கள் அது இது எல்லாமே பார்த்துருந்தோம். சிறு தயாரிப்பாளர் சிறு முதலீடு அப்படி இப்படின்னு. நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அந்த கிளாஸ் எடுக்க போனப்போ இந்த பசங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொன்னேன், எப்பா லிவிங்ஸ்டன் அண்ணன், பாண்டியராஜன் தம்பி, ரெண்டு பேர்த்துக்கு மிலிட்ரிக்கார ஒரு அப்பா. இந்த பாண்டியராஜன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவங்க அண்ணன் லிவிங்ஸ்டனுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ண போகும்போது இவன் போகாம விட்டான். ஆனால் இவன் யாரை லவ் பண்ணான்னா அதை தான் லிவிங்ஸ்டனுக்கு அண்ணங்காரனுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் பாண்டியராஜன் தெரிஞ்சுன்னு பதறி போயிட்டான். அந்த பொண்ணு வேற திட்டுறா, நான் வந்து போலீஸ்காரன் பொண்ணுன்னா பையன் நீ தான் நினச்சேன், உனக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு எனக்கு தெரியாமல் போச்சே, போய் எதாவது பண்ணு அப்படின்னா அவன் லிவிங்ஸ்டன்ட்ட வந்து கேட்குறான், அண்ணன் என்ன இல்லைண்ணே நேற்று நீ போய் பொண்ணு பாட்டு அழகாக இருக்கு, அம்சமாக இருந்தது. என்ன அழகு அம்சமெல்லாம் ஓகே, அது அந்த பொண்ணு அதான்டா உன் அண்ணி. இல்லைண்ணே நான் வந்து நீ அதான்டா அண்ணி, உனக்கு அண்ணி நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது அப்படின்னு. இல்லைண்ணா நான் வந்து அந்த பொண்ணை இல்லை நான் லவ் பண்ணிட்டேண்ணே, மறந்துரு. என்னென்ன இப்படி ஆமாண்டா ஆமான்னு நேற்று வரைக்கும் இருந்தேன்னு மறந்துரு, இப்போ தான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சுல்ல. அண்ணி அண்ணி இல்லைண்ணே நாங்கள் ரொம்ப உயிருக்கு உயிராக லவ் பண்ணோம், ப்ளீஸ். அப்பா கூப்பிட்டு போனார், அப்பா வார்த்தையும் நம்ம தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா கூப்பிட்டு போனார், மாத்துறானாரு, மாற்றிட்டு ஒத்துக்கிட்டேன் நான், நீ மறந்துட்டு வேறு வழியே இல்லை. இல்லைண்ணா இல்லை, சாரி, I'm sorry. என்ன இப்படி அவன் என்ன சொன்னாலும் லிவிங்ஸ்டன் வந்து இப்படியே சொல்லிட்டு இருந்தான். பாண்டியராஜனுக்கு பாவம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அவன் திருத்துன்னு முழிச்சான் அப்படின்னு சொல்லும்போது கிளாஸில் ஒரு பையன் எந்திரிச்சான். சார் பாண்டியராஜன் இப்படி சொன்னால் எப்படி இருக்கும்னு. எப்படின்னா, அண்ணே நான் இவ்வளோ சொல்லிட்டேன், ஆனால் நீ முடியாது, கல்யாணம் முடிச்சு தான் தருவேண்ணே. கல்யாணம் முடிச்சா இந்த வீட்டுக்கு தானே வரணும், வரட்டுண்ணே, அப்புறம் நீ பாருண்ணே அப்படின்னா. எனக்கு ஒரே ஷாக்கு. இந்த டயலாக் காட்டணும் லிவிங்ஸ்டன் இது வரைக்கும் இவ்வளோ தெனாவட்டா பேசியிருந்தவன், டேய் என்ன சொன்ன, இல்லை இந்த வீட்டுக்கு தானே வரட்டும் அப்புறம் பாரு அப்படின்னா. அதுக்கப்புறம் அவன் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ நான் என்னன்னா இதை வந்து இது எனக்கு தோணவே இல்லை. இவன் கேட்குறான் கேட்குறான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவன் முன்னால் உட்காந்துருந்த வந்துச்சு டக்குன்னு சொன்னான். இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம சினிமா எடுக்கிற நம்ம எழுதுறதை விட நம்ம எடுக்கிறவங்களை விட ஆடியன்ஸ் வந்து இப்போ பயங்கர புத்திசாலித்தனம் ஆகிட்டாங்க. அவங்க பயங்கர கெட்டிக்காரத்தனமாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம தான் கொஞ்சம் யோசனை பண்ணி எடுக்கணும். நம்ம தான் புத்திசாலி அப்படின்னு காலரை தூக்கி விட்டு எல்லாம் பண்ணவே முடியாது. இப்போல்லாம் கஷ்டம். இப்போ எத்தனை கோடிகளை நீ போட்டாலும் ரப்பர் பந்து வந்து எப்படி போடிட்டு இருக்கு பாருங்க. அதே மாதிரி குடும்பஸ்தான ஒரு படம் வந்து அது எப்படி ஓடிட்டு இருக்கு பாருங்க. ஸோ அதனால் சிறு முதலீட்டு படங்கள், சின்ன படங்கள் அப்படிங்கிறது, ஸோ கோடிகள் இது பண்ணுறதுங்கிறது அல்ல. இன்றைக்கி வரைக்கும் சினிமாவில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு கல்யாண பரிசுன்னு ஒரு படம், அதில் வந்து சரோஜி தேவியும் ஜெமினி கணேசனும் அவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணுவாங்க. அவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணும்போது திடீர்னு அவளுக்கு அக்கா இருக்கா விஜயகுமாரி, சரோஜி தேவிக்கு. அவங்க அம்மா ஸ்தானத்துலேருந்து அவங்கள வளர்த்துனவங்க. ஒரு நாள் வந்து சரோஜி தேவிக்கு தெரிய வருது, இல்லை அக்கா வந்து ஜெமினி கணேசனை வந்து ஒரு சைடாக லவ் பண்ணுறாங்க, அவங்க மேலே ரொம்ப பாசத்தை வளர்த்திக்கிட்டாங்க. இவருக்காக இந்த சரோஜி தேவிக்காக அவன் பேசின டைலாக் பூரா தனக்கு பேசுன்னு தான் நினச்சி நினச்சி டெவலப் ஆகிட்டு கடைசியில் இவங்ககிட்ட வந்து சரோஜி தேவிகிட்ட வந்து எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா அவரை நான் மனசார விரும்புகிறேன் அப்படின்னு சரோஜி தேவி ஷாக்கு. அம்மா ஸ்தானத்துலேருந்து என்னை வந்து வளர்த்துனவங்க அப்படின்னு ஜெமினி கணேசன்கிட்ட போய் கொஞ்சம் பேசணும். என்னென்ன நீங்கள் தயவுசெய்து எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும். ஏய் விளையாடுறடி, நான் நீ இவ்வளோ நாளாக இவ்வளோ லவ் பண்ணிட்டு இருக்கேன், எங்கெல்லாம் சுற்றி எப்படியெல்லாம் ஜாலியாக இருந்தோம், திடீர்னு போய் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறேன், விளையாடுறடின்னு. இல்லை இல்லைங்க, நீங்கள் அம்மா ஸ்தானத்துலேருந்து என்னை வளர்த்துனவங்க, அதனால் அவளை தான் நீ கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர் உடனே. ஸோ எவ்வளோ சிக்கலான ஒரு சமாச்சாரம் இது, எப்படி சமாதானப்படுத்த முடியும் ஜெமினியை? அதே மாதிரி சித்தின்னு ஒரு படம், அதில் பத்மினி ஜெமினியும் வந்து ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக இருக்காங்க. திடீர்னு வந்து பத்மினிக்கு ஒரு சிக்கல். அவங்க வந்து ஒரு 3-4 குழந்தையோடு இருக்க எம்ஆர் ராதா, அந்த வீட்டில் அந்த எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிட்டா இவங்க வீட்டில் இருக்கிற தம்பி தங்கச்சி இவங்க கடன் பிரச்சனை அது இது மொத்தமாக எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த 3 குழந்தைகளுக்கும் அம்மா கிடையாது, இவளுடைய ஃபேமிலியும் இதாகி போகும் அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டில் ப்ரெஷர் போட்டு இப்போ வந்து பத்மினி வேறு வழியே இல்லாமல் வந்து எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை. இப்போ இவங்க வந்து ஜெமினி கோயிலுக்கு வர சொன்னாங்க. ஜெமினி கோயிலில் வந்து அவர் ஏதோ பத்மினி கூப்பிடுது லவர்னு ஒன்று வந்தாங்க. வந்த உடனேயுமே அந்த அம்மா வந்து இப்போ ஜெமினி ஒத்துக்க வைக்கணும், என்னை மன்னிச்சுக்கோங்க, வேறு வழி இல்லை, நான் காதலெல்லாம் பார்த்துருக்க முடியாது, இவங்களை தான் அப்படின்னு. ஸோ அங்கேயும் ஜெமினி ஒத்துக்க வைக்கணும், அது ஒரு கஷ்டமான இடம். இங்கேயும் ஜெமினி வந்து ஒத்துக்க வைக்கணும், இது ஒரு கஷ்டமான இடம். ரெண்டு இடத்துலையுமே அந்த ரெண்டு டைரக்டர்களும் ரைட்டர், அவன் பேனா அங்கே விளையாண்டுருக்கும். என்னன்னா ஸ்ரீதர் சார் அதில் வந்து அங்கே டைலாக் போட்டிருப்பாரு. அந்த சரோஜாதேவி வந்து கேட்பாங்க, இப்போ வந்து எங்கள் அக்கா உயிருக்கு உயிராக உங்களை லவ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, நான் இனிமேல் உங்களை கல்யாணம் பண்ணேன். ஏன்னா எங்கள் அக்கா மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அக்கா ஆசைப்படுறது எனக்கு தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல, தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இப்போ நான் உங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதனால் இந்த காதல் வந்து சரியாக வராது அப்படின்னு. இல்லை நான் இல்லைங்க, அக்காவுக்கு நான் வந்து நன்றி கடனாக வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்குறேன், அது முடியல, அட்லீஸ்ட் இதையாவது நான் வந்து உங்களை நான் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல, அதையாவது பண்ணணுன்னா எனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்போ ஜெமினிக்கு என்ன பேசுன்னு தெரியல. அப்போ வந்து சரி நான் புறப்படுறேன் ஒரு வார்த்தை அப்படின்னு அதுக்கு முன்னால் நின்னேன். எப்படி நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல, ஸோ நான் போய் வேறு மாதிரி தான் என்னங்கிறது யோசிச்சு தான் முடிவு பண்ணேன். ஆனால் நான் இல்லைங்கக்கா, நீங்கள் லைஃப்பில் கல்யாணம் பண்ணாமல் இருப்பீங்களா? அவர் முழிக்கிறார் ஜெமினி, சொல்லுங்கள், யாராவது ஒரு காலத்தில் 3 முடிச்சு போடணுமில்ல, இல்லை சொல்லுங்கள், எப்படி நீங்களும் வந்து கல்யாணம் இல்லாமல் இருந்துட போகிறீங்க, எனக்கு ஒரு ஒளிவாக்கமாக நீங்களும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும், சொல்லுங்கள், யாருக்கா ஒருத்தி கழுத்து நீட்டு வா, அவளுக்கு நீங்கள் 3 முடிச்சு போட்டு தானே ஆகணும்னா. என் தலையாட்டுறாரு, அது ஏன் எங்கள் அக்காவாக இருக்கக்கூடாது அப்படின்னு.